எதிர்பாராத வகையில் இந்தியர்கள் கொடுத்த பதிலடி, மலேசியா போன்றே மண்டியிட்டது மாலத்தீவு. இந்தியாவுடன் பகைத்த மலேசியா நாட்டிற்கு என்ன நடந்ததோ அது தற்போது மாலத்தீவிற்கும் நடந்திருக்கிறது. பிரதமர் narendramodi லட்சத்தீவு சென்று சமூக வலைதளங்களில் வெளியிட்ட புகைப்படங்கள், வீடியோ பதிவுகள் வைரலாக பரவியது. பிரதமரின் பயணம் காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக கூகுளில் அதிகம் தேடப்பட்ட வார்த்தையாக லட்சத்தீவு தொடர்ந்து முதலிடத்தில் இருந்து வருகிறது. இதன் காரணமாக சுற்றுலாத்துறையை நம்பி வாழும் இந்தியாவின் அண்டை நாடான மாலத்தீவு அதிர்ச்சியடைந்தது. பிரதமர் மோடியின் பயணம் குறித்து மாலத்தீவு நாட்டின் இளைஞர் நலத்துறை இணையமைச்சர் அப்துல்லா மக்சூம் மஜீத் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில், மாலத்தீவுக்கு மாற்றாக இந்தியாவின் லட்சத்தீவை மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாற்ற பிரதமர் narendramodi முயற்சி செய்கிறார். மாலத்தீவை இந்தியா குறிவைக்கிறது என்று குற்றம் சாட்டியிருந்தார். மாலத்தீவின் இளைஞர் நலன் தகவல் கலைத்துறை இணையமைச்சர் மரியம் ஷியூனா பிரதமர் மோடி குறித்து சமூக வலைதளத்தில் அவதூறான கருத்துக்களை பதிவு செய்தார். பிரதமர் மோடியை மோசமாகவும் இஸ்ரேலின் ஊதுகுழல் என்றும் அநாகரிகமாக அவர் விமர்சனம் செய்தார். மாலத்தீவு இளைஞர் நலத்துறை இணையமைச்சர் மால்ஷா ஷெரீப் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில் மோடி முர்தாபாத் என்று மோசமாக விமர்சித்திருந்தார். மாலத்தீவின் ஆளுங்கட்சி மூத்த தலைவர் ஜாகித் ரமீஸ் இந்தியர்களை கேலி செய்யும் வகையில் சமூக வலைதளத்தில் கருத்துக்களை தெரிவித்தார். சுற்றுலாத்துறையில் எங்களுடன் இந்தியா போட்டி போடுவது ஒரு மாயை. நாங்கள் வழங்கும் சேவையை போன்று இந்தியாவால் வழங்க முடியுமா? இந்தியர்களால் சுத்தத்தை பேண முடியுமா? இந்திய சுற்றுலா நகர அறைகளின் துர்நாற்றம் ஒன்றே சுற்றுலாத்துறையை படுபாதாளத்திற்கு தள்ளிவிடும் என்று ஜாகித் ரமேஷ் விமர்சித்திருந்தார். இதையடுத்து பிரதமர் narendramodi இந்தியர்கள் இந்தியாவை அவதூறாக விமர்சித்த மாலத்தீவை புறக்கணியுங்கள் என்று சமூக வலைதளங்கள் வாயிலாக அழைப்பு விடுக்கப்பட்டது. இதையேற்று நேற்று ஒரே நாளில் மாலத்தீவு ஹோட்டல்களில் ஏழாயிரத்து ஐநூறு முன்பதிவுகளை இந்தியர்கள் ரத்து செய்தனர். மாலத்தீவு செல்லும் விமானங்களில் இரண்டாயிரத்து முன்னூறு டிக்கெட்டுகளையும் இந்திய சுற்றுலா பயணிகள் ரத்து செய்தனர். அதோடு மாலத்தீவுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் பிரபல நடிகர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இது மாலத்தீவு அரசை ஆட்டம் காணச் செய்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த மாலத்தீவு அரசு சார்பில் நேற்று விரிவான விளக்கம் வெளியிடப்பட்டது. அதில் அமைச்சர்களின் கருத்துக்களுக்கும் மாலத்தீவு அரசுக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. அவை அவர்களின் தனிப்பட்ட கருத்து. வெளிநாட்டு தலைவர்களை அவதூறாக விமர்சிப்பதை மாலத்தீவு அரசு ஏற்காது. சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிப்போர் மீது அரசு தரப்பில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறு அரசு விளக்கம் கொடுத்த சிறிது நேரத்தில் மாலத்தீவின் அதிபர் முகமது முய்சு நேற்று மூன்று அமைச்சர்களையும் பதவி நீக்கம் செய்து உத்தரவிட்டார். இதுகுறித்து மாலத்தீவு அதிபர் வட்டாரங்கள் கூறும்போது, அமைச்சர்கள் மரியம் ஷியூனா, அப்துல்லா மஹ்சூம் மஜீத், மால்ஷா ஷெரீப் ஆகியோர் இந்திய பிரதமர் narendramodi க்கு எதிராக அவதூறாக கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவு செய்துள்ளனர்.
இதன் காரணமாக மூன்று அமைச்சர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மாலத்தீவில் கருத்து சுதந்திரத்திற்கு மதிப்பு அளிக்கப்படுகிறது. ஆனால் அதை ஜனநாயகத்திற்கு விரோதமாக பயன்படுத்தக்கூடாது. வெறுப்புணர்வை தூண்டும் கருத்துக்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவ்வாறு கருத்துக்களை வெளியிடுவோர் மீது தயக்கமின்றி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தன. இந்தியாவின் உள்நாட்டு விஷயத்தில் கருத்து தெரிவித்த அன்றைய மலேசிய பிரதமர் மேகதீர் இந்தியா மலேசியாவிலிருந்து இறக்குமதி செய்யும் பாமாயிலுக்கு தடை விதித்த நிலையில் பதவி இழந்தார். அதேபோல தற்போது இந்தியர்கள் குறித்தும் இந்திய பிரதமர் குறித்தும் சர்ச்சை கருத்து தெரிவித்த மாலத்தீவு அமைச்சர்கள் பதவி இழந்திருப்பது இந்தியர்களின் நாட்டுப்பற்றை மெய்ப்பிக்கும் வகையில் அமைந்திருக்கிறது.